அதாவது zakir hussain என்பவருக்கும் அந்த தௌஃபீக் என்ற கிருஷ்ணமூர்த்திக்கும் நில பிரச்சனை, நிலம் சம்பந்தமான பிரச்சனைன்னா அவங்க ரெண்டு பேருக்கு நிலம் சம்பந்தமான பிரச்சனையா? யாரோ எழுதி கொடுத்தது அப்படியே படிச்சிருக்காருங்க முதல்வர். ஏதோ நடந்த கொலைகளுக்காக சட்டம் ஒழுங்கு சொல்ல, ஒருத்தர் வந்து நான் கொல்லப்படுவேன் அப்படின்னு ஒருத்தர் வீடியோ வெளியிடுறாரு. வெளியிட்டுன்னு உடனே தான் அவங்க கொல்லப்படுறாங்க. அப்போ காவல்துறையுடைய அலட்சிய போக்கும் தமிழக அரசினுடைய மெத்தனமான செயல்பாடு தானே இதுக்கு காரணம். இன்றைக்கி அவரை நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. இது வந்து எப்படின்னா அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இப்போதைக்கு ஏதோ ஒரு ஆறுதலான விஷயம் அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடியுமே தவிர வேறு எதுவும் இல்லை. பதவி நீக்கம் செய்ய முடியுமா உங்களால்? இன்றைக்கி வந்து வக்ஃப் போர்டு இடங்களை ஆட்டையை போடுறதுல தான் ரெடியாக இருக்கானுங்க எல்லாமே. வக்ஃப் போர்டு இடங்களை ஆட்டையை போடணும். இவனுங்க காசை வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்க, அப்துல் சமது காசை வாங்கிட்டு அவனை பொறுப்பு போட்டாங்க. அப்போது ஒரு சட்ட விதிக்கு மீறி அவனை பொறுப்பு போட்டிருக்காங்க. ஒரே ஒரு என்னென்னா, இவர் திமுக எம்எல்ஏ, ரெண்டாவது வக்ஃப் போர்டு மெம்பராக இருக்கார். உரிமைக்காக அந்த காலங்காலமாக அந்த பராமரித்து வரக்கூடிய அந்த குடும்பங்கள் சட்ட ரீதியாக போராடுறாங்கல்ல. இந்த புதுசாக வந்தவனுங்க என்ன ஆகுதுன்னா, நமக்கு என்னடா இவனுங்க இடைஞ்சல் பண்ணுறானுங்க, இவனை போட்டு தள்ளுவோன்னு சொல்லி போட்டு தள்ளுறாங்க. என்ன நீங்கள் என்ன ஏ நீ பேசாத, என்னடா இவனுங்க என்ன நினச்சிட்டானுங்கன்னு தெரியல இந்த போலீஸ்காரனுங்க. வா போன்ட்டு நீ பேசாத. அதுமாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு குட்டி பகவதிகள் இருக்காங்க திமுக இருக்காங்களா இல்லையா?
வணக்கம் savukku media நேயர்களே. இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். அவர்களோடு பல்வேறு விஷயங்கள் குறித்து உரையாட இருக்கிறோம். வாருங்கள். வணக்கம்.
வாங்க.
தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் சமூக ஊடகங்களில் தமிழக அரசை பற்றி, குறிப்பாக சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் வந்து ஒரு நிலையான தன்மையில் இல்லை, சீர்குலைந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு வருகிறார்கள். அதே போல் சொல்லி வைத்தது போல் வந்து தொடர்ந்து கொலைகள் நடந்து கொண்டே இருக்கின்றது. முன்னாள் காவலர் அவர் zakir hussain அவர்கள் வந்து tirunelveli யில் ஒரு வீடியோ வந்து வெளியிட்டு என்னை கொலைத்தான் செய்ய போகிறார்கள் என்று அவரோட சாவை வந்து அவரே முன்னாடி அறிவிச்சிட்டு அதன் பிறகு வந்து கொலையாளிகள் வந்து அவரை கொலை செய்திருக்கிறார்கள். இந்த கொலையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதுக்கு முன்னாடி ஜஹோர் அலி அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர் சமூக ஆர்வலர் வந்து லாரி ஏற்று கொலை செய்யப்பட்டுள்ளார். தொடர்ந்து இஸ்லாமியர்கள் சமூக ஆர்வலராக இருக்காங்க. இவர் zakir hussain அவர்கள் வந்து வக்பு வாரிய நிலத்தை காப்பாற்றுவதற்காக யாரோ முறைகேடு செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை காப்பாற்ற இந்த மாதிரி கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு இஸ்லாமிய தலைவராக இருக்கீங்க, தமிழ்நாட்டு அரசியலை வந்து தொடர்ந்து கவனித்து வருகிறீர்கள்.
இல்லை இல்லை, இயற்கையாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொலை நடந்துன்னா அதுக்கு காரணம் வந்து திமுக அரசு தானா அப்படின்னு சொல்லி திமுக தரப்பு வந்து பொதுவெளியில் வாதங்களை முன் வச்சுட்டு வராங்க. அதாவது கொலை நடந்த உடனே வந்து திமுகவை குற்றம் சொல்கிறது இல்லை. ஆனால் இது போன்ற அரசியல் பழி வாங்கக்கூடிய கொலைகளுக்கு வந்து திமுகவினுடைய அலட்சிய போக்கு தான். அதாவது உளவுத்துறையுடைய இன்டெலிஜென்ஸ், உளவுத்துறையுடைய தகவல்கள் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கணும். இப்போ நீங்கள் அந்த புதுக்கோட்டை சொன்னீங்க, புதுக்கோட்டை ஜுகபர் அலி விஷயம். அவர் வந்து தாதுமணல் உட்பட கனிமவள கொள்ளைகளை தடுத்து எதிர்த்து போராடக்கூடிய ஒரு நபராக தொடர்ந்து அந்த பகுதியில் வசித்து வந்திருக்காரு. அவரும் இதேமாரி ஒரு வீடியோ வந்து வெளியிட்டு, நான் இதேமாரி செய்கிறேன், நான் இது சம்மந்தமாக ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்துருக்கேன், அப்புறம் வந்து மாவட்ட எஸ்பியை சந்தித்து மனு கொடுத்துருக்கேன், அது மட்டும் இல்லாமல் முதல்வர் தனி பிரிவு சிஎம் செல்லுக்கு வந்து நான் வந்து மனு அனுப்பியிருக்கேன், அப்புறம் உள்துறை செயலாளருக்கு அனுப்பியிருக்கேன். இப்படி வந்து இப்படியெல்லாம் நான் வந்து தொடர்ந்து செய்யறதுனால இது போன்ற கனிம வள கொள்ளை நடத்தக்கூடிய இந்த கொள்ளை கும்பல் வந்து என்னை கொல்வதற்குண்டான திட்டமெல்லாம் தீட்டிட்டு வராங்க. இதுக்கு தமிழக அரசும் காவல்துறை தான் நடவடிக்கை எடுத்து அதை தடுத்து நிறுத்தணும். எனக்கு உண்டான பாதுகாப்பு, என்னுடைய உயிருக்கும் உடைமைக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். ஏற்கனவே புதுக்கோட்டை ஜெகபர் அலி இதேமாரி ஒரு வீடியோ வெளியிட்டார். வீடியோ வெளிவிட்ட பிறகு தான் அவர் கொல்லப்படுறார். அது எப்படி? ஆக்சிடெண்ட்டில் தான் கொல்லப்படுறார். ஆக்சிடென்ட் கொல்லப்பட்ட உடனே அந்த உடனே எஃப்ஐஆர் என்ன பதிவு பண்ணுறாங்கன்னா, அது ஒரு விபத்தாகவே முடிக்க பார்க்குறாங்க. அதன் பிறகு அந்த ஊர் மக்கள்லாம் ஒன்று திரண்டு மிகப்பெரிய ஒரு போராட்டம் பண்ணும்போது தான் என்ன பண்ணுறாங்க, அதை வந்து அந்த ஒரு 4 பேரை கைது பண்ணுறாங்க. அப்போது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அது சாதாரணமாக விட்டுட்டு இருந்தாங்கன்னா, அந்த டிரைவர் மட்டும் வந்து சரண்டர் ஆனார். டிரைவர் <clears throat> என்ன சொல்லி சரண்டர் ஆகிறார்? நான் போன வண்டி பிரேக் பிடிக்கல ஏற்றிட்டேன் அப்படின்னு சொல்லி தான் ஃபஸ்ட்டு அந்த ஜெகபர் அலி வழக்கு கூட. பட் அது ஒரு இஷ்யூ ஆன பிறகு தான் என்ன பண்ணுறாங்க, அது துரிதமான நடவடிக்கை எடுத்து இப்போ சம்மந்தப்பட்ட அந்த கனிம வள கொள்ளை நபர்களை வந்து, அதுவும் முக்கியமான நபர்கள் இல்லை, அது 4வது 5வது கட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்களை தான் இப்போ வந்து கைது பண்ணி வச்சுருக்காங்க சிறையில். இப்போ அதை தொடர்ந்து தான் இப்போ நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஜாக்கிர் ஹுசைன் நெல்லையில். இப்போ இந்த ஜாக்கிர் ஹுசைன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த பகுதியில், அதான் அந்த பள்ளிவாசலை சார்ந்த அந்த இடங்களுக்கு தலைவராக இருக்கார். முத்தவள்ளின்னு சொல்லுவாங்க அந்த இஸ்லாமியர்கள், முத்தவள்ளின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தலைவராக இருக்கார். தலைவராக இருக்கும்போது இப்போது அந்த பள்ளிவாசலுக்கு சொந்தமான இடத்தை மற்றவர்கள் ஆக்குபை பண்ண பார்க்குறாங்க. ஆக்குபை பண்ண பார்க்கும்போது அதை வந்து இவர் என்ன பண்ணுறாரு, எவ்வளோ கடுமையாக போராடுறாரு. அப்போ நீதிமன்றங்கள் மூலிமா போராடுறாரு. போராடி அந்த இடத்த வந்து அவர் மீட்கிறார். அதாவது தனி நபர்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய இடங்களை வந்து மீட்டு பள்ளிவாசலுக்காக சேர்க்கிறார். அப்போ சேர்க்கும்போது அவருக்கு பல விதமான இது சம்மந்தமாக வந்து அவர் பார்த்தீங்கன்னா பல முறை வந்து வக்பு வாரியத்தில் போய் முறையிட்டிருக்கார். வக்பு போர்டு சேர்மன் இருக்கார், சேர்மன் கிட்ட முறையிட்டிருக்காப்புல, அப்புறம் காவல்துறை கிட்ட முறையிட்டு இருக்காரு. ஆனால் எல்லாம் முறையிட்டு கூட எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அவங்க எடுக்காதனால என்ன பண்ணுறாரு, ஒரு வீடியோ வெளியிடுறாரு. நான் வந்து ஒரு முன்னாள் ஒரு எஸ்ஐயாக இருந்திருக்கேன், காவல்துறை எஸ்ஐயாக இருந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது என் மீது வந்து நான் புகார் கொடுத்தா என் புகாரை காவல்துறையை வாங்க மாட்டேங்குது. நான் வந்து கலைஞருக்கு வந்து அப்படி பண்ணியிருக்கேன், முதல்வர் ஸ்டாலின் கூட இருந்திருக்கேன், நான் வந்து உளவு பிரிவு வேலை செஞ்சுருக்கேன். இன்றைக்கி என்னுடைய மனுவே வாங்காமல், ஆனால் எனக்கு எதிராக வந்து அவர் வந்து கிருஷ்ணமூர்த்தி என்பவர் தௌஃபீக் என்ற பெயர் மாற்றி இஸ்லாத்துக்கு வந்துட்டார், அவர் புகார் கொடுத்தாருன்னு சொல்லி என் மேலே பிசிஆர் வழக்கே போடுறாங்க.
ம்.
பிசிஆர் வழக்கு போடுறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப மன வருத்தத்தில் இருக்குது. அப்போ இந்த விஷயங்களுக்கு வக்ஃப் போர்டு எனக்கு கை கொடுக்கல, வக்ஃப் வாரியம் எனக்கு கை கொடுக்கல, அரசும் கை கொடுக்கல, காவல்துறையும் கை கொடுக்கல. அப்போ என்னை கொல்லுவதற்கு உண்டான திட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நான் இறந்துடுவேன், நான் மரணிக்க போகிறேன், என்னை கொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக ஒரு வீடியோ வெளியிடுறாருங்க.
இல்லை, இப்போ
இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, இப்போ அதுக்கு தான் வரேன். நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, எதிர்கட்சிகள்லாம் வந்து திமுக மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்குன்னா ஏதோ நடந்த கொலைகளுக்காக சட்டம் ஒழுங்கு சொல்ல, ஒருத்தர் வந்து நான் கொல்லப்படுவேன் அப்படின்னு ஒருத்தர் வீடியோ வெளியிடுறாரு. அப்போ இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்கு, உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு? ஏற்கனவே புதுக்கோட்டையில் ஒருத்தர் அப்படி தான் வெளியிட்டார். இப்போ இங்கே பார்த்தா ஒருத்தர் அப்படி தான் வெளியிட்டிருக்கார். வெளியிட்டுன்னு உடனே தான் அவங்க கொல்லப்படுறாங்கன்னும் போது அப்போ காவல்துறையுடைய அலட்சிய போக்கும் தமிழக அரசினுடைய மெத்தனமான செயல்பாடு தானே இதுக்கு காரணம். அப்போ திமுகவை குற்றம் சொல்லாமல் வேறு பக்கத்து மாநிலத்தில் ஆளக்கூடிய கட்சியாக குற்றம் சொல்ல முடியும், இங்கே தமிழ்நாட்டில் ஆளக்கூடிய எதிர்கட்சியை குற்றம் சொல்ல முடியுமா சொல்லுங்கள்? அப்போ திமுகவை தான் நேரடியாக குற்றம் சொல்ல முடியும். அப்போ திமுக துரிதமாக நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த விஷயத்துக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்கும். இப்போ zakir hussain வந்து கொலையை தடுத்து நிறுத்திருக்கலாம். அப்போது பாருங்கள், ஒருத்தர் வந்து ஒரு இந்துவாக இருந்து முஸ்லீம் ஆயிட்டார். அவர் ஒடுக்கப்பட்ட தலித் சமூகமாகவே இருக்கட்டும், அவர் முஸ்லீம் ஆயிட்டார். முஸ்லீம் ஆயிட்டாருன்னு சொன்னால் அவர் வந்து பிசிஆர் வழக்கில் வந்து பதிவு செய்ய சட்டத்தில் இடமே இல்லை.
முடியாது. ஏன்னா அவர் பிசிஏ கன்வெர்ட் ஆகிடுவார்.
அந்த இதில் மாறிடுறாரு இல்லைங்களா? மாறிடும்போது அவர் எப்படி வந்து பிசிஆர் ஆக்டில் இது பண்ண முடியும்? அப்போ காவல்துறை வந்து இவர் பல புகார்கள் கொடுத்தும் கூட வாங்காமல் அவரை பிசிஆர் ஆக்டில் கைது பண்ணுற அளவுக்கு, அதாவது புகார் கொடுத்தவரே பிசிஆர் ஆக்டில் கைது பண்ணுற அளவுக்கு போயிருக்குன்னா, இத்தனை ஒரு காவலில் துறையில் முன்னாள் பணியாற்றியவர் அவருக்கே காவல்துறை இப்படி பண்ணியிருக்குன்னு சொன்னால், அப்போ ஒரு பாமர இப்போது பொதுப்படையாக இன்றைக்கி போலீஸ் ஸ்டேஷன்லலாம் என்ன ஆச்சுன்னா, இப்போ என்ன மாரி ஆட்கள் போய் நியாயம் பேசணும், என்ன நீங்கள் நியாயம் பேச வந்துடுறீங்க அடிக்கடி, இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா சரியில்லை பாய்.
முன்னாள்
எப்படி நியாயம் பேச போனால், இப்போ நீங்கள் போகிறீங்க ஒரு விஷயமா, என்னடா நம்ம நண்பர் லியோ நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி லியோ நான் லியோவுக்கு சப்போர்ட்டாக பண்ணால் என்ன நீங்கள் என்ன ஏய் நீ பேசாத, என்னடா இவனுங்க என்ன நினச்சிட்டானுங்கன்னு தெரியல இந்த போலீஸ்காரனுங்க, வா போன்ட்டு நீ பேசாத, என்னென்னா வானத்தை குதிச்ச தேவ தூதர்களாக இவங்க. நான் கேட்குறேன், சாதாரண ஒரு போலீஸ் தானே சார், ஏன் நீங்கள் வந்து நீ வா போ அவன் பேசக்கூடாது? சரிங்க விளக்கி சொல்லலாம், நீங்கள் புரிஞ்சுற அளவுக்கு சொல்கிறோம், நீங்கள் புரியணும் இல்லையா? நீங்கள் காவல்துறை அதிகாரி, அவர் வந்து சம்மந்தப்பட்டவருக்கு வந்து சில பேருக்கு எல்லாருக்கும் எல்லாமே தெரியாது இல்லையா? சில பேருக்கு வந்து சொல்லும் விதம், நீங்கள் புரிஞ்சிக்கிற தன்மை எல்லாமே இருக்குது இல்லையா? அதுக்காக இப்போ நம்ம ஒரு அனுபவசாலி நம்ம சொல்ல சார் அப்படி இல்லை சார் இப்படி தான் நடந்துன்னா நீ பேசாத, நீ ஏன் பேசுகிற, இப்படியெல்லாம் நடக்குது, புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது இல்லைன்னா மீறி போனால் உனக்கு 110 கேஸ் போடுவேன், HS போடுவேன், இப்படியெல்லாம் கூட தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அதுதான் சொல்ல வரேன். அப்போது இவர் புகார் கொடுத்தும் கூட இவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் இவர் மீதே பிசிஆர் வழக்கு போட்டு இவரை ஓட விட்டுருக்காங்கன்னா, அப்போ அந்த எதிர்த்தரப்பு ஒன்று திமுகவினுடைய முக்கியமான புள்ளிகள் மூலியமா ரெக்கமெண்டேஷன் ஆயிருக்கும். இல்லைன்னா காவல்துறையில் பணம் வாங்கிட்டு செயல்பட்டுருக்கும். இது ரெண்டுத்தில் எதுனா ஒன்று தான் நடந்திருக்கும்.
இல்லை, இப்போது ஒருத்தருக்கு வந்து இவ்வளோ அச்சுறுத்தல் இருக்குது, முன்னாள் ஒரு காவல் அதிகாரி வேறு அவர். அப்படி இருக்கும்பொழுது ஒரு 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 காவல்துறையாக இருக்கட்டும், இல்லை வந்து அவர் சிஎம் செல்லாம் வந்து நாங்கள் புகார் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. அட்லீஸ்ட் வந்து எதிர் தரப்பினரை நீங்கள் கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தவங்க சொல்கிறீங்கல்ல, அவரை கூப்பிட்டு பேசியிருக்கணும். நீங்கள் எதுவும் வச்சிருக்கக்கூடாது, ஒரு முன்னாள் காவல் ஆய்வாளர் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுவாங்க போலீஸ் ஸ்டேஷனில். லைக் ஒரு முன்னாள் காவலருக்கும் காவலருக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை.
டிஃப்ரெண்ட் இல்லாமல்
அப்படி இருக்கும்பொழுது இந்த இடத்த வந்து காவல்துறை ஏன் தவற விட்டாங்க? எப்படி பார்க்குறாங்க முன்னாள் காவலர்கள்ல இப்போ இருக்கிற காவலர்கள்?
இல்லை, முன்னாள் காவலர் இப்போ உள்ள காவலர்கள்ன்றதில்ல. முழுக்க முழுக்க காவல்துறை வந்து அங்கே ஏதோ ஒரு அதிகார பீடம் வந்து வேலை செஞ்சிருக்கு. ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சது தானே இல்லையோ?
ம்.
அதாவது திமுக ஆட்சிக்கு வந்தாவே சரி, அதாவது அந்த இப்போது எனக்கு ஒரு பாதிப்பு வந்துச்சுன்னு வச்சுக்கலேன், அப்போ எனக்கு நீங்கள் அடிச்சிட்டிங்க, உதாரணத்துக்கு லியோ என்ன அடிச்சிட்டிங்க, லியோ அடிச்சிட்டாருன்னு நான் வந்து ஸ்டேஷனுக்கு ஓடுவேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? திமுக வட்டச்செயலாளர்கிட்ட ஓடுவீங்க. அப்போது நான் பாதிக்கப்பட்டவன், நான் போய் புகார் கொடுத்தேன்னு வச்சுக்கலேன் ஸ்டேஷனில், அந்த புகாரை வந்து அந்த எஃப்ஐஆர் போடுறதுக்காக சிஎஸ்ஆர் வாங்குறதுக்காக எழுத ஆரம்பிக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் வட்டச்செயலாளர்கிட்ட போயிடுறீங்க இல்லையா? என்னை அடிச்சும் போட்டு வட்டச்செயலாளர்கிட்ட நீங்கள் போயிடுறீங்க. ஆனால் நான் தாக்குதலுக்கு உள்ளாகி நான் ஸ்டேஷனுக்கு போகிறேன், நீதி கிடைக்கும்ன்ட்டு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அங்கே போயிட்டு அங்கேருந்து வட்டச்செயலாளர் ஒரு ஃபோன், என்ன இந்த கேஸ் கீஸ் வந்து நான் எடுக்காத, பார்த்துக்கலாம், கடப்பில் போடு, சாப்டர் க்ளோஸ். இது போன்ற அதிகார துஷ்பிரயோகம் திமுக ஆட்சியில் தொடருதுன்ற நான். அப்போது பாதிக்கப்பட்டவனுக்கு நீதி கிடைக்கிறதில்லை, பாதிப்பை ஏற்படுத்தியவன் அவன் திமுகவுடைய அன்கோவாக இருக்கான்.
ம். அப்போ
இது நிறைய இடத்துல தொடர்ந்து நடந்துட்டு வருதுன்றேன்.
இல்லை நடக்குது. இப்போ ஒரு இதுக்கு பின்னாடி வந்து அப்போ ஆளுங்கட்சியோட தூண்டுதல் இல்லை வந்து ஒரு அழுத்தம் காவல்துறைக்கு இருக்குமா? அப்போ காவல்துறையினரே காவல்துறை அதிகாரிக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை, இது காவல்துறைக்கு வந்து ஒன்று, அவன் வந்து சில பேர் பணம் வாங்கிட்டு கூட, அதாவது 100% பணம் வாங்கக்கூடிய அதிகாரிகள் காவல்துறை அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10% இருக்காங்க. ஒரு 40% 50% காவல்துறை அதிகாரி பணத்தை வாங்கிட்டு வேலை முடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. அதேமாரி பணத்தை வாங்கிட்டு, சார் இவனுக்கு நீங்கள் கொஞ்சம் இது பண்ணுங்கள், இவனுக்கு பிசிஆர் வழக்கு போட்டு இவனை ஜெயிலில் போடுங்க, அல்லது இவனை வந்து விரட்டுங்க, அப்போ தான் அவன் வந்து சரி வரும் அப்படின்னு சொல்லி இவங்ககிட்ட காசு வாங்கிட்டு, அல்லது இந்த நீங்கள் சைலண்ட்டாக இருங்க நான் இவனை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று காம்ப்ரமைஸ் நடந்திருக்கும் இல்லையா? இல்லைன்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய திமுக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ திருச்சியில் வந்து KN Nehru மீறி போலீஸ் யாருன்னா எதுனா எஃப்ஐஆர் போட முடியுமா? யார் மேலேயாவது முடியாது.
முடியாது,
அதேமாரி வந்து வேலூரில் பார்த்தீங்கன்னா துரைமுருகனுக்கு எதிர்த்து யாருன்னா எஃப்ஐஆர் போட முடியுமா? முடியாது.
முடியாது.
அதேமாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு குட்டி பகவதிகள் இருக்காங்க திமுக இருக்காங்களா இல்லையா? அந்த குட்டி பகவதிகள் மீறி சட்டம் ஒழுங்கு எதுவும் நடக்காது.
இருக்காங்க.
இது அதிமுக ஆட்சியில் அப்படி இல்லை.
சட்டம் ஒழுங்கு வந்து காவல்துறைக்கு சுதந்திரமாக இது பண்ணுவாங்க. ரொம்ப பெரிய விஷயங்கள்னா தான் மேலிட தொடர்புகள் இருக்குமே தவிர, சாதாரணமான விஷயங்களுக்கு இந்த தெருச்சண்டைகளுக்கெல்லாம் கூட வரமாட்டாங்க. ஆனால் திமுக ஆட்சியில் தெருச்சண்டைகள்லாம் கூட வருவானுங்க. தெருச்சண்டைகளுக்கெல்லாம் கூட வருவானுங்க நியாயம் பேசிட்டு. ஏன்னா அப்போ தான் அவனுக்கு அந்த கட்சி அப்படின்னு சொல்லிட்டு வருவானுங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு அட்ராசிட்டி வந்து திமுக ஆட்சியில் தான் நடக்கும். அப்போ இந்த ஜாகிர் ஹுசைன் கொலை இது விஷயத்தில் அந்த கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற அந்த தௌஃபீக்கு நிச்சயம் வந்து திமுகவினுடைய ஏதோ ஒரு பலமாக இருக்கலாம். இல்லாமல் போலீஸ் இப்படி ஹெல்ப் பண்ணாது. ஏன்னா இத்தனைக்கு ஒரு முன்னாள் போலீஸ்காரர் இல்லையா? சட்டம் எதுவும் தெரியாத நபர் இல்லை இல்லைங்களா? நல்லா தெரிஞ்சு ஏற்கனவே காவல்துறையில் வந்து பணியாற்றி ஓய்வு பெற்ற ஒரு எஸ்ஐ இல்லை அப்படிங்கும்போது, அப்போ குறைஞ்சபட்சம் ஒரு 50 விழுக்காடாச்சும் அவருடைய பேச்சை உள்வாங்கிட்டு காவல்துறை நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா, இன்றைக்கி அவர் கொல்லப்பட்டிருக்க மாட்டார் இல்லையா?
ஆமாம்.
அப்போ இந்த அவருடைய பேச்சை எடுக்காமல் அந்த கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற தௌஃபீக் பேச்சை எடுத்துட்டு இவருக்கு எதிராகவே பிசிஆர் வழக்கெல்லாம் போடப்பட்டிருக்குன்னா, அப்போது ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் அங்கே யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. அது திமுக கூட இருக்கலாம். மேபி இருக்காதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து வக்ஃப் போர்டு இடங்களை ஆட்டையை போடுறதுல தான் ரெடியாக இருக்கானுங்க எல்லாமே. வக்ஃப் போர்டு இடங்களை ஆட்டையை போடணும்.
இந்த வக்போர்டு இடங்கள் வந்து யாருக்கு சொந்தமானது? அது எப்படி வந்து வக்போர்டுக்கு வந்தது அந்த நிலங்கள்லாம்?
அதாவதுமா வக்ஃப் போர்டு இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, வக்ஃப் போர்டுன்னா வக்ஃப் போர்டு இடங்கள் இல்லை. அது வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான இடம் எதுவுமே இல்லை. இப்போ என்னுடைய தாத்தா இருக்கார். தாத்தா வந்து 100 ஏக்கர் இடம் வச்சுருக்காரு. என் தாத்தா 100 ஏக்கர் வச்சுட்டு என்ன பண்ணுறாரு, இந்த இடத்துல வந்து இவ்வளோ அந்த காலத்துலலாம், இப்போ எவனும் வக்ஃப் போர்டு கொடுக்கறதில்ல. அதுவும் ஒன்ஸ் அப்பான் அந்த டைமில் வந்து என்ன ஆகுதுன்னா, அவ்வளோ இடங்கள் எதுக்கு நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கணும், அவன் தான் கஷ்டப்பட்டு சம்பாரித்து சம்பாதிக்கிட்டோம். இந்த சொத்துக்களை நாம் என்ன பண்ணணும்னு சொன்னால், ஒரு பள்ளிவாசல், மதர்சா அதாவது பாடசாலை அல்லது தர்கா. அப்போது இந்த சொத்தை வந்து இந்த பள்ளிவாசல், இந்த தர்கா, இந்த மதர்சா நிர்வாகியத்துக்காக இந்த சொத்தை நான் ஒப்படைக்கிறேன். இதில் வரக்கூடிய வருமானத்தை கொண்டு இந்த பள்ளிவாசலும் நடத்தணும், இந்த தர்காவும் இயக்கணும், அல்லது அப்புறம் வந்து இந்த மதர்சாவும் பாடசாலையும் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வரக்கூடிய வருமானம் கொண்டு வறுமையில் வாழக்கூடிய ஏழைகளுக்கு உதவணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய முப்பாட்டன் யாரோ ஒருத்தன் எழுதி வச்சுட்டேன் உயில், அது வக்ஃபுக்கு போயிடுது. அப்போது வக்ஃப் போர்டு என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், வக்ஃப் போர்டு அண்டர் தான், வக்ஃப் போர்டு அண்டரில் என்னுடைய இரத்த பந்த வாரிசுகள் தான் முத்தவல்லி தலைவர்களாக ஆகிட்டே இருப்பாங்க. அப்போ என் தாத்தாவுக்கு பிறகு யார், என் அப்படியே வரும். அது என் அப்பா, அப்பாவுக்கு பிறகு நான், எனக்கு பிறகு என் பிள்ளை, இப்படின்ற மாதிரி வாரிசுகள் தான் வரும், தலைவர்களாக வருவாங்க. தலைவர்கள் தான் நிர்வகிப்பாங்க அந்த இடத்த முழுக்க நிர்வகிக்கிறது தலைவர்கள் தான். நிர்வகிச்சுட்டு அந்த இடத்துலேருந்து வரக்கூடிய வருமானத்தில் 7% வந்து வக்ஃப் போர்டுக்கு கொடுப்பாங்க. ஆனால் வக்ஃப் போர்டுடைய கட்டுப்பாடு.
ஆனால் இந்த வக்ஃப் போர்டு என்ன பண்ணுவானுங்கன்னு சொன்னால், இப்போ இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு 4 தலைமுறை, 5 தலைமுறை, 6 தலைமுறை வருது பார்த்தீங்களா? அப்போ இதில் வந்து எப்படின்னு சொன்னால், அந்த வாரிசு பிரச்சனைகள் உருவாகும். இப்போ 4, 5 அண்ணன் தம்பி இருப்பான். 4, 5 அண்ணன் தம்பியும் இறந்துருவான். 4, 5 அண்ணன் தம்பியுடைய வாரிசுகள் இருக்கும். அந்த வாரிசுகள் நீயா நானான்னு வருவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், இந்த இடத்துக்கு நான் தான் தலைவராக இருப்பேன், நான் தான் தலைவராக இருப்பேன்னு சண்டை வரும். இந்த சண்டை வரும்போது சில பேர் கோர்ட்டுக்கு போவாங்க. அந்த நேரத்தில் இந்த வக்ஃப் போர்டு என்ன பண்ணுவான்னு சொன்னால், கூப்பிட்டு காசை வாங்கிட்டு, உங்கள்கிட்டயே எங்கிட்டயே காசு வாங்கிட்டு, நீ தான் முத்தவல்லி, நீ தான் முத்தவல்லின்னு சொல்லி கழட்டி விட்டுருது. இதுக்கு தான் இவனுங்க இந்த வக்ஃப் போர்டு வந்து என்ன பண்ணுதுன்னா, முழுக்க இவனுங்க இந்த ஆசைப்படுறது வக்ஃப் போர்டு சேர்மன் ஆகணும்னு சொன்னால் அமைச்சர் அளவுக்கு கஷ்டப்படுறது எதுக்கு? அதுக்கு தான், அந்த வருமானத்துக்கு தான், வேறு எதுவுமே இல்லை. இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு நான் சொன்னது?
புரியுது, புரியுது.
அதாவது தனிநபர்கள் இடம் தான் அது. வக்ஃபு பண்ணிடுறாங்க. வக்ஃபுன்னா அதை ஏழைகளுக்கு, வறுமையில் வாழக்கூடிய அந்த பள்ளிவாசல், தர்கா, அதை சுற்றி உள்ள இடங்களுக்கு அதை ஒப்படைச்சிடறாங்க. அதை நிர்வகிக்கக்கூடியது என்னுடைய ரத்த பந்த உறவு தான் நிர்வகிக்கணும்னு இருக்காங்க. அப்படி நிர்வகிட்டு வரும்போதே அந்த வம்சம் பெருசாகிடுது. பெருசாகும்போது அதில் வரக்கூடிய சில பல சிக்கல்களை இந்த வக்ஃப் போர்டு தனக்கு சாதகமாக எடுத்துக்கிட்டு இவங்க சில பல நியமிக்கிறாங்க. இதில் தான் இந்த பிரச்சனைகள் உருவாகுது, வேறு எதுவுமே இல்லை. இது வக்ஃப் போர்டு. அப்படி இருக்கும்போது இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ திமுகவில் சின்னத்தில் நின்று ஜெயிச்ச நம்ம இவர் அப்துல் சமதுன்னு ஒருத்தர் இருக்கார்.
ம்.
அப்துல் சமது அவர் வந்து பார்த்திங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் வேப்பூர் அகில் ஷா அன்வர் ஷா மக்கான் அப்படின்ற ஒரு சொத்து இருக்குது. அது நிறைய இடம் இருக்குது. அகில் ஷா அன்வர் ஷா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வக்ஃபு இது, அது ப்ராப்பர்ட்டி. அது வந்து எப்படின்னா, அது பர்மனெண்ட் முத்தவழி. அதாவது அவங்களுடைய வம்சத்தில் இருக்கிறவங்க தான் அந்த முத்தவழி தலைவர் ஆகணும், வேறு தேர்ட் பர்சன்ட் ஆக முடியாது. அப்போ என்ன பண்ணுறாங்க, அதேமாரி இருந்திருக்கும்போது இப்போ கடந்த முறை என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தமுமுக அவர் வந்து அப்துல் சமது தமுமுக அவர் அமைப்பை சேர்ந்த ஒருத்தரை வந்து அவசர அவசரமாக அவரை தலைவராக்கிறார். எது அந்த ப்ராப்பர்ட்டி, ஒட்டுமொத்த ப்ராப்பர்ட்டி தலைவராக்கிறார். சம்மந்தமே இல்லை, எந்த டாக்குமெண்ட்ஸும் இல்லை. இவங்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. யார் அவர் தாத்தா யார், தாத்தாவுக்கு தாத்தா யார், அவருக்கு தாத்தா யாருன்ற ஃபுல் டாக்குமெண்ட்ஸும் வேறு தரப்பில் இருக்குது. ஆனால் இவர் அப்துல் சமத் என்ன பண்ணுறார், இவருடைய ஆதரவாளரை உள்ள நுழைச்சி அவரை முத்தவல்லி ஆக்கிட்டார். அப்போ அவன் என்னென்னா ஃபுல்லாக காசு இறக்கிறான் அவன். ஏன்னா இவ்வளோ பெரிய இடம், ஏன்னா அவனுக்கு வந்து இது இந்த இடத்தை எப்படி மெயின்டைன்ஸ் பண்ணணும், இந்த இடத்துல வரக்கூடிய வருமானத்தை அதை யார் யாருக்கு செலவு பண்ணணும் அப்படின்றது அவனுக்கு எதுவுமே தெரியாது. அவனுக்கு திடீர்னு இவ்வளோ பெரிய இடம் கிடைச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு விற்போம், முடிஞ்ச அளவுக்கு வந்து காசை பறிப்போம், முடிஞ்ச அளவுக்கு இவங்களுக்கு லஞ்சமாக கொடுப்போம். இவனுங்க காசை வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்க, அப்துல் சமது காசை வாங்கிட்டு அவனை பொறுப்பு போட்டாங்க. அப்போது ஒரு சட்ட விதிக்கு மீறி அவனை பொறுப்பு போட்டிருக்காங்க. ஒரே ஒரு என்னென்னா, இவர் திமுக எம்எல்ஏ, ரெண்டாவது வக்ஃப் போர்டு மெம்பராக இருக்கார். யார்? இந்த அப்துல் சமது. அதேமாரி இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், தஸ்தீர் சாப் தர்கான்னு இருக்குது. எங்கள் மவுண்ட் ரோட்டில் ஒரு இடம் இருக்குது. நம்ம நடேசன், டாக்டர் நடேசன் ரோட்டில் இருக்குது. ஃபேமஸான தர்கா, ரொம்ப பெரிய இடம் அது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நவாஸ்ன்னு சொல்லி ஒருத்தன் இருக்கான். அவன் யாருன்னா வழக்கறிஞர் தான். எத்தனைக்கும் வழக்கறிஞர்னு சொல்லுவான். வழக்கறிஞர் ஜேஎம் ஆருண் கூடவே பெட்டியை தூக்கிட்டு சுற்றிட்டு இருந்த ஒரு நேரத்தில் இப்போ அவர் பெரிய தலைவர் ஆகிட்டார் அவர். இப்போ அவன் என்ன பண்ணுறான்னா வக்போர்டு மெம்பர் ஆகிட்டான். மெம்பர் ஆகிட்டு என்ன பண்ணுறான், அப்போ அந்த தஸ்தீர் சாஹிப் தர்காவை வந்து என்ன பண்ணுறான்னு சொன்னால் முழு கட்டுப்பாடு தனக்கு கொண்டு வரான். அப்போ என்ன பண்ணுறான், அங்கே ஏற்கனவே காலங்காலமாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் தூக்கிட்டு இவன் ஒரு 10 பேரை போட்டு மெம்பர்ஸ் போட்டு வக்ஃப் போர்டில் செட்டிங் பண்ணி வக்ஃப் போர்டு மூலிமா இவங்க மெம்பராகி இவனுக்கு உட்காந்துட்டு திடீர்னு போலீஸை விட்டு பழைய ஆளுங்கெல்லாம் கிளம்பு, இவங்க தான் வக்ஃப் போர்டை ரெக்கக்னைஸ் பண்ணிடுச்சு, வக்ஃப் போர்டு ரெக்கக்னைஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள்லாம் யாரும் தலையிடக்கூடாது, எப்படி நீங்கள் எல்லாம் யாரும் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இது உரிமைக்காக அந்த காலங்காலமாக அந்த பராமரித்து வரக்கூடிய அந்த குடும்பங்கள் சட்ட ரீதியாக போராடுறாங்கல்ல. இந்த புதுசாக வந்தவனுங்க என்ன ஆகுதுன்னா, நமக்கு என்னடா இவனுங்க இடைஞ்சல் பண்ணுறானுங்க, இவனை போட்டு தள்ளுவோன்னு சொல்லி போட்டு தள்ளுறாங்க. அப்போ இது திமுக ஆட்சியில் தான் இது நிறைய நடக்குது.
ம்.
இந்த அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி ஆட்டையை போடணும்னு பார்க்குறானுங்கல்ல. ஆட்டையை போடணும்னு பார்க்கும்போது அந்த பரம்பரை முத்தவல்லி இருக்காங்கல்ல, நான் என்னுடைய 4, 8 தலைமுறையாக வந்துட்டு இருக்கவங்க. அப்போ நான் என்ன பண்ணுவேன், விட மாட்டேன் இல்லையா? இது எப்படி இருந்தாலும் நம்ம இது வக்ஃபு இடம், இது பள்ளிவாசலுக்காக, இந்த மதரசாக்காக, அல்லது இந்த தர்காவுக்காக இந்த இடம், இந்த இடத்துல வரக்கூடிய வருமானத்தை நான் இப்படி தான் பயன்படுத்துவேன் அப்படிங்கும்போது அவன் ஃபைட் பண்ணுறான் பாரு, அது இவனுங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, இப்படியெல்லாம் நடக்குது. அப்போ இதுக்கு திமுக துணை போகுது.
ஏன் அதிமுக ஆட்சி நடக்காதா அது?
அதிமுக ஆட்சியில் நடக்காதான்ற கொஸ்டின் இல்லை. அதிமுக ஆட்சியில் இப்படி வந்து அத்துமீறல் இருக்காது.
ம்.
இப்போ தஸ்தீர் சாஹிப் தர்காவுக்கு வந்து நவாஸ் என்ற ஒரு வழக்கறிஞர், அவன் காங்கிரஸில் இருக்கான், இத்தனை காங்கிரஸில் தான் இருக்கான். ஆனால் திமுக அவங்களுக்குள்ள ஒரு அன்கோ, அவனை மெம்பர்ஷிப் ஆக்கி வக்ஃப் போர்டு மெம்பர் ஆக்கி இப்போ அவனுக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த தர்கா கண்ட்ரோல் வந்து முழுக்க அவனுக்கு தான். அவ்வளோ மவுண்ட் ரோடில் அவ்வளோ பெரிய இடம் இருக்குது இல்லையா? அப்போ இவனுங்க இதுக்காக தான் அவனுங்க வந்து என்ன பண்ணுறாங்க, திமுக அதிமுகன்னு சொல்லிட்டு திமுக காங்கிரஸ்ன்னு சொல்லி ஜால்ரா போட்டுருக்கு. ஆனால் அதிமுக ஆட்சியில் எப்படின்னு சொன்னால் இருக்கிற நடைமுறை அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க. அதில் ஏற்படக்கூடிய சில சில முரண்கள் இருக்குது பார்த்தீங்களா, நீதிமன்றம் மூலியமாக தீர்த்துக்கன்னுவாங்க. வக்ஃப் போர்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வக்ஃப் போர்டு சேர்மனாக இருந்தவங்க கூட வந்து அதிமுக ஆட்சியில் காசெல்லாம் வாங்குவாங்க. யார் அது அன்வர் ஷாவாக இருக்கட்டும், தமிழ் மகன் ஹுசேன், எல்லாமே காசெல்லாம் வாங்குவாங்க. காசு வாங்கிட்டு பிரச்சனை இல்லாத விஷயங்கள் தான் தலையிடுவானுங்க. ஆனால் இவனுங்க இருக்கானு பாரு, பெரிய பெரிய வக்ஃபு இருக்குது பார்த்தீங்களா, பெரிய பெரிய வக்ஃபு தனித்தனி, ஒரே வக்ஃபுன்றது ஒன்றா இல்லை, பெரிய பெரிய இப்போ என்னுடைய பரம்பரையில் வந்த ஒரு வக்ஃபுன்னும் போது அது பெருசாக இருக்கும், இன்னொருத்தர் சின்னதாக இருக்கும், இன்னொருத்தர் பெருசாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இவனுக்கு பெரிய பெரிய இடத்துல கை வைக்கிறதுக்காக இறங்கி அந்த உள்ள குழப்பத்தை ஏற்படுத்தி அவங்களுள்ள சண்டை போட வச்சு அவங்கள தள்ளி விட்டு இவனுங்க அதை ஆக்கிரமிப்பு பண்ணுற பார்க்குறது. அதுலேயும் இந்த அப்துல் சமத் வந்து தொடர்ந்து இந்த வேலையை செய்கிறாப்புல. திருச்சியில் வந்து அனார் பாக்ன்ற ஒரு தர்கா, 300 ஆண்டுகள் பழமையான தர்கா. கே நேரு சொன்னதுக்காகவும் இன்னும் திமுக காரங்க சொன்னதுக்காக அந்த தர்காவை இடித்து தள்ளினானுங்க. அதுக்கு வந்து ஆதாரமே என்கிட்ட இருக்குது, ஆடியோவே இருக்குது. இன்னொரு தமுமுகனுடைய நிர்வாகி வந்து பேசுகிறாப்புல, ஃபோனில் பேசுகிறாப்புல, இந்த தர்கா இடிக்கிறதுக்கு பெரிய தொகை வந்து சம்மதுக்கு வாங்கினாப்புல அப்படின்னு சொல்லி. அப்போ தர்காவை இடிக்க காசு வாங்கிட்டு இடித்ததும் தான் இவனுங்க தான். யார்? அப்துல் சமத் தான். நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த தர்கா இடித்த பிறகு ரோட்டில் இறங்கி எப்படி இடித்தாங்கன்னு போராட்டம் பண்ணதே தமுமுக தான். எப்படி இடிக்க சொல்லி தலைவன் காசு வாங்கிட்டு இடிக்க சொல்கிறான், தொண்டர்களை இறங்கி போராட சொல்கிறான்.
புரியுது
அதுக்கு தான் அந்த ஏசி என்ன பண்ணுறாரு, அந்த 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 மாவட்ட கவுன்சிலராகவும் இருக்காங்க, அவனை கூப்பிட்டு சொல்கிறாரு, ஏய் உனக்கு தெரியாதா, நீ ஏன் வந்து தேவையில்லாம மக்களை இது பண்ணிட்டு இது பண்ணும்போது அப்போ மக்கள் சொல்லி உனக்கு தெரியுமா தெரியுமானும் போது அவன் பாபான்ட்டு எல்லாத்தையும் உளறான். உடனே வீடியோக்கள் எல்லாமே வந்துச்சு, ஆதாரங்கள். எவ்வளோ இவனுங்க வந்து அட்ராசிட்டி பண்ணுறாங்க. இவங்களுக்கு என்னன்னா, அதனால தான் இந்த திமுக திமுகன்னு சொல்லி நம்ம எதுனா திமுக திட்டினா இவனுங்க ஏன் திமுக காரன் கூட கம்முன்னு இருக்கான், இவனுங்க ஏன் நம்மளை வந்து திட்டானுங்கன்னு சொன்னால் இந்த அளவுக்கு லாபத்தை அனுபவிச்சுட்டு இருக்கானுங்க.
புரியுது புரியுது. சரிங்க. இப்போது இந்த zakir hussain அவர்கள் கொலை செய்யப்பட்டது சம்பந்தமாக வந்து முதல்வர் அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்காரு. அதன் மீது அவர் வீடியோ மீது வந்து அவர் கொடுத்த புகார் மீது நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகள் மீது எஸ்ஐ மற்றும் டிஎஸ்பி வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். திமுக மேலே எப்பயுமே வந்து குற்றம் சாட்டும். இந்த நடவடிக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, சஸ்பெண்டுன்றது ஒரு பெரிய இது இல்லையா? சஸ்பெண்ட்னா அது ஒரு வாரம் இருக்கலாம், 10 நாள் இருக்கலாம், மறுபடியும் அவங்க வேலை. இது எப்படின்னு சொன்னால் ஒரு கொந்தளிப்பாக இருக்குது. நேற்று சஸ்பெண்டுன்னு சொன்னால் வேலை முடிஞ்சிச்சு இல்லையா? நான் என்ன சொல்கிறேன், இன்றைக்கி முதல்வர் பேசினார் இல்லையா, அதை பார்த்தீங்களா நீங்கள் முழுக்க?
இல்லை பார்க்கல.
அதில் பாருங்கள், இதேமாரி ஒரு சம்பவம் நடந்தது, 2 பேர் சரண்டர் ஆகிருக்காங்க, மற்ற குற்றவாளிகளை ஒரு டீம் வச்சு நாங்கள் தேடுறோம். ஒன்று
இல்லை, நான் பார்த்தேன். இரு தரப்புடைய நிலத்தகராறு அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக முடிச்சிட்டாரு.
இல்லை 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 ஒன்று ஃபஸ்ட்டு சொல்கிறார், அதை நாங்கள் வந்து ஸ்பெஷல் டீம் வச்சு தேடுறாங்க அப்படின்னு. ரெண்டாவது என்ன சொல்கிறாரு, அதாவது zakir hussain என்பவருக்கும் அந்த தௌஃபீக் என்ற கிருஷ்ணமூர்த்திக்கும் நில பிரச்சனை, நிலம் சம்பந்தமான பிரச்சனை என்ன, அவங்க 2 பேருக்கு நிலம் சம்பந்தமான பிரச்சனையா? யாரோ எழுதி கொடுத்தது அப்படியே படிச்சிருக்காருங்க முதல்வர். அவர் வந்து அந்த பள்ளிவாசலுக்கு சம்பந்தப்பட்ட வக்ஃபு நிலம், அது வக்ஃபு நிலம், அது பள்ளிவாசலுக்கு சம்பந்தப்பட்ட இடத்த அவர் வந்து தனிநபர்கள் ஆக்கிரமிப்பு பண்ணுறதை எதிர்த்து போராடி அதை மீட்கிறதுக்காக சண்டை போடுறாரு அவர். இவர் எப்படி முதல்வர் திசை திருப்பாருன்னா, எது ஜாகிர் ஹுசேனுக்கும் தௌஃபிக் என்பவனுக்கும் என் நில பிரச்சனைன்ற மாதிரி கொண்டு வர்றாரு. அப்போ இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இது. அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, ஒரு வீடியோ வெளியிட்டார் ஜாகிர் ஹுசேனு, தனக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்ற மாதிரி. அந்த வீடியோ பார்த்த உடனே அவரை கூப்பிட்டு, அது எதிர்த்தரப்பினரை கூப்பிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க காவல்துறை அப்படின்னா. ஒரு வீடியோ வெளியிடுறாரு, ஒரு முன்னாள் எஸ்ஐயாக காவல்துறை அதிகாரியாக இருந்திருக்காரு. அவர் ஒரு வீடியோ வெளியிடுறாருன்னும் போது அவருக்கு தகவல்கள் தெரிஞ்சு தானே வெளியிட்டிருப்பார்.
ஆமாம்,
ஏன்னா அதுவும் இன்டெலிஜென்ஸில் தான் இருந்திருக்கார் அவர், உளவுத்துறை. அவருக்கு தகவல் தெரிஞ்சு வெளியிட்டிருக்கார். அப்போ வீடியோ வெளியிடறதுக்கு முன்னாடி அவர் முறையான புகார்களை கமிஷனருக்கோ அல்லது காவல்துறை உயர் அதிகாரிக்கோ எல்லாருக்குமே அனுப்பியிருப்பார். ஏன்னா அவர் காவல்துறையில் இருந்து நான் சொல்கிறேன், ப்ரொசீஜராக எல்லாருக்கும் அனுப்பியிருப்பார். ஏன் சிஎம் செல்லுக்கு கூட அனுப்பியிருப்பார். அதன் பிறகு தான் அவர் என்ன பண்ணுறார், வீடியோவை வெளியிடுறாரு. வெளியிட்ட பிறகு நீங்கள் அதையும் கூட உங்கள் காவல்துறையும் நீங்களும் அஜாகிரதையாக நடவடிக்கை எடுத்ததுனால தான் அந்த உயிரை போச்சு. அதுக்கு அடுத்த லைன்னு சொல்கிறப்ப அதுதான் கொடுமையானது. இந்நிலையில் தான் கண்டிக்கத்தக்க செயல் நடந்துச்சாம். கண்டிக்கத்தக்க, அது கூட வருந்தத்தக்க ஒரு கொடூர செயல் நடந்ததுன்றது முதல்வர்களுடைய அறிக்கையில் இல்லை. இப்போது இது முழுக்க முழுக்க முதல்வருடைய அறிக்கை எப்படி இருக்குன்னா, முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிறது. இப்போ ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இங்கே சென்னையில் செக்ரட்டரியேட் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு மர்டர் நடந்துச்சு.
ஆமாம், அந்த விக்கி என்ற
விக்கி என்கின்ற விக்னேஷ் குதிரை வண்டி, நம்ம savukku shankar தான் அந்த இஷ்யூவை ஃபஸ்ட்டு வெளியே கொண்டு வந்தாப்புல, ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு?
ஆமாம் இருக்கு, ஞாபகம் இருக்குது. அது வந்து இந்த திமுக ஆட்சிக்கு வந்த தொடக்கத்தில்.
தொடக்கத்தில் கொண்டு வந்த சங்கர் தான் கொண்டு வந்தாப்புல. அதாவது ஹெல்மெட்டால் அடிச்சே கொன்னாங்க அப்படின்றது முதல்ல சங்கர் தான் கொண்டு வந்தார். அந்த வழக்கு சம்பந்தமாக முதல்வர், நான் இதை எப்படி எழுதி கொடுத்தது தான் அப்படி முதல்வர் பேசியிருக்காருன்றது அந்த வழக்குலையும் அதேமாரி நடக்கும். அந்த வழக்கில் என்ன பண்ணுவார்னா, முதல்வர் சட்டமன்றத்தில் பேசுவாங்க. இது கவன ஈர்ப்பு கொண்டு வரும்போது இதேமாரி செக்ரட்டரியேட் காவல் நிலையத்தில் இப்படி விக்னேஷ்ன்ற குதிரை வண்டிக்காரன் இப்படி அடிச்சிருக்கும்போது அப்போ அவர் என்ன சொல்லுவார்னா, இல்லை அவரை கொண்டு போய் விசாரணை, அதாவது சந்தேகத்தின் அடிப்படையில் அவர் கூப்பிட்டு போகிறாங்க. கூட்டு போய் விசாரணை பண்ணும்போது அவர் வாந்தி எடுக்கிறாரு, உடனே மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க, தீவிர சிகிச்சை அளித்தாங்க, இதனால அவர் இறந்துட்டார், அவரை காவல்துறைக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுவார். ரெண்டாவது ஒரு 2-3 நாள் கழித்து ரெண்டாவது கவன ஈர்ப்பு இதில் வந்து என்ன பண்ணுவார்னா, அந்த விக்னேஷுடைய குடும்பத்துக்கு 25 லட்சம் ரூபாய் நிதி கொடுக்குறோம் தமிழக அரசு சார்பாக அப்படின்வார். அப்போது கொடுப்பது. அப்போது எதிர்கட்சிகள்லாம் அவர் தான் வந்து தானாக சேர்த்துட்டவருக்கு ஏன் நீங்கள் 25 லட்சம் நிதி கொடுத்தீங்கன்ற கேள்வி வரும். புரியுதுங்களா? அதன் பிறகு தான் என்ன பண்ணுவாருன்னு சொன்னால், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டெல்லாம் வந்த பிறகு அவர் எப்படி எப்படிலாம், அதன் பிறகு தான் சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் எல்லாருமே அதை நீக்கப்படுவாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ 3 ஸ்டெப் அது. அப்போது உங்களுக்கு வந்து ஒரு கமிஷனர் தானே உங்களுக்கு ரிப்போர்ட்டே, அவர் என்ன கொடுக்குறாரோ அப்படியே படிக்கிறதா முதல்வர். என்ன நடந்தது, ஏது நடந்தது, இது வந்து எவ்வளோ தடுமாற்றம், 3 முறை மாற்றி மாற்றி நடந்தது சட்டமன்றத்தில். இப்போ அதேமாரி தான் இன்றைக்கி இந்த ஜாகிர் ஹுசைன் வழக்கு விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சேம் இதுதான். எழுதி கொடுத்து நிலப்பிரச்சனை வீடியோ ஒன்று போட்டார், அது சம்மந்தமாக நாங்கள் கூப்பிட்டு வச்சு பேசிகிட்டு இருந்தோம். அப்போ இதெல்லாம் என்ன வார்த்தை சொல்லுங்கள். இன்றைக்கி அவரை நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. சஸ்பெண்டுன்றது வந்து அரசு ஊழியர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சஸ்பெண்டுன்றது அது ஒரு மாதம் கூட இருக்கலாம், 10 நாள் கூட இருக்கலாம், ஏன் நாளைக்கு கூட சஸ்பெண்டை ரத்து பண்ணலாம். புரியுதுங்களா?
புரியுது புரியுது. திரும்ப அவங்க எப்போ வேணால் வேலைக்கு வரலாம்.
அப்போ இது வந்து எப்படின்னா, அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இப்போதைக்கு ஏதோ ஒரு ஆறுதலான விஷயம் அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடியுமே தவிர வேறு எதுவும் இல்லை. பதவி நீக்கம் செய்ய முடியுமா உங்களால்? செய்யணுமா இல்லையா? அது காவல்துறை
இல்லை, யார் மேலே தவறுன்னு தெரியாமலே வந்து எப்படி பதவி நீக்கம் செய்ய முடியும்?
ஏங்க அவர் பட்டவர்த்தம் வீடியோ வெளியிட்டு இருக்காருங்க சாகிறதுக்கு முன்னாடியே. யார் மேலே தவறுன்னா என்ன அர்த்தம்? தனக்கு என்னென்ன நடந்தது என்று அக்கு வேறு ஆணு வேறியாக வீடியோ வெளியிட்டிருக்காரு. அவர் சாதாரண நபர் இல்லை, ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்திருக்காரு, போலீஸ்காரராக இருந்திருக்காரு.
அவரே வெளியிட்டு கூட உங்கள் தமிழக அரசு, உங்கள் தமிழக காவல்துறை அவரை இப்போ பாதுகாக்க தவறிச்சின்னு சொன்னால் அப்போது என்ன அர்த்தம்? அப்போது முழுக்க திமுக தான் இது காரணம். சட்டம் ஒழுங்கு நாசமாக போகிறது திமுக தான் காரணம். இப்போ எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறது 100 விழுக்காடு உண்மையா இல்லையா? இன்றைக்கி அண்ணாமலை கூட இதை பற்றி பேசியிருக்காப்புல.
சரிங்க சார். பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழக அரசு வந்து இந்த கொலை தொடர்பாக எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க போகிறாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. இவங்க வந்து வழக்கு போடுறாங்க, அதோட முடிச்சுக்கிறாங்க, யாரையும் வந்து தண்டனை வாங்கி தர்றதில்ல. அந்த மாதிரி குழுக்கள் நிறைய அனுப்புகிறாங்க, விசாரணை ஆணையம் அமைக்கிறாங்க. ஆனால் எதையும் வந்து முறைப்படி செய்வதில்லை, நடவடிக்கை எடுக்கிறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த வழக்கில், இந்த கொலையில் எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்க தமிழக அரசுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். தொடர்ந்து நாம் பேசலாம். உங்கள் கருத்துக்கு மிக்க நன்றி.